Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டினின் மீது உக்ரைன் ஆளில்லா விமானங்கள் கொண்டு தாக்குதலுக்கு முயற்சி. தொன்னூற்றி ஒரு ஆளில்லா விமானங்கள் ரஷ்ய அதிபர் தங்கியிருக்கின்ற கோடைகால இல்லத்தின் மீது தாக்குதல் நடத்த முயற்சி எடுத்ததாகவும் அத்தனையும் சுட்டு வீழ்த்தப்பட்டு விட்டதாகவும் ரஷ்யா கூறியிருக்கின்றது. ரஷ்ய அதிபரனுடைய உயிருக்கு உலை வைப்பதற்கு அமெரிக்காவில் பேச்சுக்களை நடத்தி கொண்டே உக்ரைன் எடுத்திருக்கும் முயற்சி மிக மிக பாரதூரமான ஒரு செயல் என்றும் இந்த பேச்சுவார்த்தைகளை இப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் ரஷ்யா பேச்சுவார்த்தையை குழப்புவதற்கான ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. இது உண்மையா என்பதை ரஷ்யா நிரூபிப்பதற்கு இன்னமும் தருணங்கள் வரவில்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இந்த விவகாரத்தை கேள்விப்பட்டதும் ஆத்திரமடைந்ததாக கூறப்படுகின்றது. உக்ரைன் மட்டும் ரஷ்யாவை தாக்குமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய உதவிகள் அனைத்தும் உக்ரைனுக்கு நிறுத்தப்படும் என்பது ஏற்கனவே பேச்சுவார்த்தையில் இருக்கின்ற நிலையில் ரஷ்ய அதிபர் மீது தாக்குதலை நடத்த முற்பட்ட உக்ரைனினுடைய மறைமுகமான இந்த செயலானது அமெரிக்கா தொடர்ந்து உக்ரைனுக்கு உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குகின்ற ஒரு ராஜதந்திர சிக்கலாக மாறியிருக்கின்றது. இதையெல்லாம் நம்ப வேண்டாம் என்றும் தாங்கள் அப்படி எதையும் செய்யவில்லை என்றும் உக்ரைனிய அதிபர் அடியோடு மறுத்திருக்கின்றார். மேலும் டொனால்ட் ட்ரம்புடன் பேசியதன் பின்னதாக இந்த தாக்குதலை சுட்டிக்காட்டிய ரஷ்யா உடனடியாக உக்ரைனிய படைகள் டொனெட்ஸ் லுகன்ஸ்க் பகுதியிலிருந்து முற்றாக வெளியேற வேண்டும் என்றும் அனைத்து நிலப்பரப்பும் தமக்கே வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றது. அப்படியானால் கார்சன், ஜெப்போரிச்சா அணு உலை பகுதி இவைகளினுடைய நிலை என்ன என்ற கேள்விக்கு அதற்கு இப்பொழுது பதில் சொல்ல முடியாது என்றும் கூறியிருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் மீது எப்போது தாக்குதல் நடைபெற்றது என்ற கேள்விக்கு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இரண்டு திகதிகளை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். உக்ரைனுடைய நீண்ட தூர ஆளில்லா விமானங்கள் தொண்ணூற்றி ஒன்று வந்ததாகவும் ரஷ்ய அதிபர் தங்கியிருக்கின்ற நோவ்கரோட் பகுதியில், அதாவது சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் இது அமைந்திருக்கின்றது, இந்த இடத்தையே குறிவைத்திருக்கின்றார்கள் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலேயே உக்ரைன் இந்த முயற்சியில் ஈடுபட்டதாகவும் இப்பொழுது மேலும் உக்கிரமடைந்திருப்பதாகவும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராகவும் பின்னர் பிரதமராகவும் இருந்த டிமிட்ரி மெட்வெடேவ் இது பற்றி கூறுகின்ற பொழுது உக்ரைனிய அதிபர் இனி வாழ்நாள் முழுவதும் தலைமறைவாகவே வாழ வேண்டும் என்றும் ரஷ்ய அதிபரை குறிவைத்தது மிகப்பெரிய தவறான செயல் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ரஷ்ய அதிபரினுடைய கோடைகால இல்லம் மீதான தாக்குதல் குற்றச்சாட்டின் பின்னர் பேச்சுவார்த்தையினுடைய கோரிக்கைகளை ரஷ்யா அதிகரித்திருக்கின்றது. ரஷ்ய அதிபரினுடைய கோடைகால இல்லம் வெல்டாய் ஏரிக்கு அருகில் அமைந்திருக்கின்றது. இது இப்பொழுது கட்டப்பட்டது அல்ல, ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த ஜோசப் ஸ்டாலின் காலத்தில் இது அமைக்கப்பட்டது. இதற்கு பழைய பெயர் ஸ்டாலின் டாட்சா என்பதாகவும் இந்த பகுதியில் பதினோரு வான்வெளி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் இப்பொழுது புதிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இது முழுமையாக திருத்தி அமைக்கப்பட்டு இப்போதைய ரஷ்ய அதிபர் புட்டினுடைய விருப்பத்திற்கு ஏற்ப தங்கமயமாக மாற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனுடைய மேல் மாடியில் அமைந்திருக்கின்ற ஒரு மின் விளக்கானது தங்க இலைகளினால் இழைக்கப்பட்டதாகவும் இருக்கின்றது. ரஷ்யாவிலிருந்து வெளிவரும் ப்ரொஜெக்ட் மீடியா என்கின்ற ஊடகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதன் புகைப்படங்கள் வெளிவந்தன.
ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு தங்க நிறம் மிகவும் விருப்பம் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதை தொடர்ந்து ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லவ்ரோவ் ரஷ்ய அதிபருடைய தாக்குதலுக்கு ஒரு இலக்கு இருக்கின்றது என்றும் அந்த இலக்கை நோக்கியே அவர் சென்று கொண்டிருக்கின்றார் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய ஆர் ஐ ஏ என்கின்ற ஊடகத்திற்கு இந்த பேட்டியை வழங்கியிருக்கின்றார். எனவே பேச்சுவார்த்தை தீர்வுக்கும் ரஷ்ய அதிபரினுடைய நோக்கத்திற்கும் தொடர்பே கிடையாது என்பது செர்ஜி லவ்ரோவினுடைய கருத்தாகும். ஆனால் ரஷ்ய அதிபருடைய மாளிகை தாக்குதல் இதுவரை எந்த ஆதாரமுமே இல்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதை நாங்கள் கண்டுபிடிப்போம் என்று கூறுகின்றார். போர்க்காலத்தில் நடைபெறுகின்ற பொய்களில் இதுவும் ஒன்றாக ஏன் இருக்கக்கூடாது என்ற கேள்வி இருக்கின்றது. ஆனால் இத்தகைய ஒரு பொய்யை டொனால்ட் ட்ரம்ப் நம்புவாராக இருந்தால் இதுபோல மேலும் பல பொய்களை அவர் நம்புவார் என்றே கருதப்படுகின்றது. இதற்கு காரணம் இந்த பொய்கள் எல்லாம் தேவையாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபரனுடைய இறுதி இலக்கை அடையும் வரை இந்த பேச்சுவார்த்தையை குழப்புவதற்கான இவ்வாறான வேலைகளை அவர்கள் முன்னெடுப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் பேச்சுவார்த்தை நேரம் ரஷ்ய அதிபர் தளர்வாக இருப்பார் என்று நினைத்து இத்தகைய முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டனவா என்பதை ஊர்ஜிதம் செய்வதற்கு காலதாமதமாகும். இருப்பினும் வோலோடிமிர் செலன்ஸ்கி வடிகட்டிய பொய் என்று கூறியிருக்கின்றார். பேச்சுவார்த்தைகளை குழப்புவதற்காக இந்த வேலைகளை செய்கின்றார் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது ரஷ்யா பழைய கோரிக்கைகளில் இருந்து பின்வாங்கி இந்த தாக்குதலுக்கு பின்னதாக தன்னுடைய கோரிக்கைகளை மேலும் இறுக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றது. மேலும் அந்த கோரிக்கைகளை இறுக்கப் போவதாக அறிவித்தால் ரஷ்ய அதிபரின் முடிவுதான் என்ன? இந்த கரம் ஒரு மாய கரமாக நீண்டு செல்ல போகின்றது. நேட்டோவும் ஐரோப்பிய ஒன்றியமும் காலம் கடந்து இறுதி முடிவை எடுப்பதற்கு முன்னதாக மிக நெருக்கடியான ஒரு தருணம் இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. ஏற்கனவே நேட்டோவும் ஐரோப்பாவும் தாமதித்து விட்டது என்று விமர்சகர்கள் கூறியிருந்தார்கள். இப்பொழுது மேலும் தாமதமாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய புதிய கோரிக்கைகளின்படி வோலோடிமிர் செலன்ஸ்கியின் கம்பெனி முற்றாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்ற இடத்தை நோக்கி ரஷ்ய அதிபர் வரப்போகின்றார். ஏனென்றால் அவர் எதிர்பாராத வலிகளை எல்லாம் இவர்கள் ஏற்படுத்திவிட்டார்கள். இந்த வலிகளை தாங்கி அவர்களை உக்ரைனில் வைத்திருப்பதற்கு அவர் விரும்ப மாட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த விவகாரம் நீயா நானா என்ற இடத்திற்கு வந்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
பொற்காலம் தந்து புதுமைகள் செய்ய புறப்பட்ட புத்தாண்டே.
நற்காலம் தேடி ஏங்கிய மனிதனை அணைத்த புத்தாண்டே.